ஹலோ மாணவர்களே, இன்னைக்கு லெவல்த்து ஃபிசிக்ஸில் உள்ள கணக்குகள் அனைத்தையும் நம்ம பார்க்கலாம். வாங்க போகலாம் உள்ள.
அதில் என்னென்னா இயல் உலகங்களின் தன்மையும் அளவீட்டியலும் ஃபஸ்ட்டு பாடம், ஓகேவா? அதில் நீளங்களை அளவிடுதல், அதில் இருக்கக்கூடிய சம் நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா நீண்ட தொலைவு முக்கோண முறை இருக்குல்ல, முக்கோண முறை முறையின்படி, சரியா? முக்கோண முறை மூலம் மூலம் அளவிடுதல், ஓகேவா? என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் என்னன்னா முக்கோண முறை எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னா, எதுக்கான ஒரு மரம், இது ஒரு ட்ரீன்னு வச்சுக்கியா, இந்த ட்ரீ வந்து தரையில், இது தரை, இது செங்குத்தாக இருக்கும், இது ட்ரீ, இது ஓன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ட்ரீயோடைய உச்சி ஏன்னு வச்சுக்கிறேன். இதை வந்து பி, பி என்ற புள்ளி, பி என்ற புள்ளியிலிருந்து ஏ என்ற தொலைவை ஒருத்தர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி கணக்கு கேட்பாங்க. இது டீட்டா. இப்படி இருந்துச்சுன்னா ஏ ஓஏ வந்து ஹெச்னுமோ, அது உயரம் தானே, அதனால ஹெச்னுமோ, ஓ டு பியை வந்து எக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்முலாவை க்ரியேட் பண்ணுவாங்க. இந்த ஃபார்முலா நீ மேக்ஸில் முக்கோணவியல் சா தெரிஞ்சாலே போதும். என்ன சொல்லு பார்ப்போம், tan theta equal to ஆ இது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம், கரெக்டாக தான் சொல்லிருக்கேன். Tan theta equal to அடுத்துள்ள பக்கம் இல்லை எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம். ஏன் அப்படின்னா சைன் டீட்டா இன்னொரு ஃபார்முலா இருக்குது, sine theta by cos theta. Sine theta எப்படி சொல்லுவோம், எதிர்பக்கம் பை கர்ணம் சொல்லுவோம், காஸ் டீட்டாவை அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம் சொல்லுவோம். கர்ணம் கர்ணம் கேன்சல் ஆகி தான் வரும், அதனால் இப்படி சொல்கிறோம், ஓகேவா? இப்போ tan theta formula எழுதி பார்ப்போம். Tan theta is equal to tan theta is equal to H, அதான் சொல்லியிருக்கோம் எதிர்பக்கம், இது வந்து எக்ஸ், அப்போ ஹெச் இதுதான் உயரம் தான் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அப்போ tan theta x into tan theta, ஓகேவா? இது ஃபார்முலா. இனி வா எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் ஒன்னில், ஓகேவா? எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று, சரியா? இது என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோ புக்கில் கொஸ்டின். தரையில் ஒரு புள்ளியிலிருந்து ஓர் மரத்தின் உச்சியானது அறுபது டிகிரி ஏற்ற கோணத்தில் மரத்திற்கு அப்புள்ளியின் இடையே தொலைவு, சரியா? மரத்திற்கும் அப்புள்ளிக்கும் இடையான தொலைவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் வந்து இதுக்கு ஆப்போசிட்டாக என்ன கேட்டாங்கன்னா கேட்கலாம்.
தொலைவு தூரம் வந்து ஐம்பது எம்எல் எனில் மரத்தின் உயரத்தை காண்க அப்படி தான் சொல்லியிருக்காங்க. சரியா? கொஞ்சம் குறைக்கிட்டேன். ஓகேவா? இப்போ பார்த்து சொன்ன மாதிரி ஏற்ற கோணம் தான் சொல்கிறாங்க. இறக்கு கோணம் அப்படி சொன்னோன்னா மேலே இருந்து இந்த உச்சியிலேருந்து கீழே பார்ப்பாங்க. அப்போ இப்படி கோடு போட்டு ஞாபகம் வருதா? டென்த்தில் நம்ம சம் சொல்லி தந்திருப்போம். எப்படி ஞாபகம் வருதா? அப்போ இதுலேருந்து வரக்கூடிய கோணம் இதில் இருக்கக்கூடிய கோணம் தான் இதில் இருக்கும். அதனால் இது என்ன சொல்லுவோம்? இறக்கு கோணம் சொல்லுவோம். இது ஏற்ற கோணம் தான் சொல்லியிருக்காங்க. ஏற்ற கோணம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? அறுபது டிகிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து வந்து ஹெச் வந்து கேட்டிருக்காங்க. எக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எத்தனை? நாற்பது சாரி ஐம்பது மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு புக்கு ஒவ்வொரு நேரம் மாறும். ம் ஓகேவா? ஐம்பது மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. எனில் மரத்தின் உயரத்தை காண்க. சரியா? ஹெச் காண்க சொல்லிருக்காங்க. இப்போ இதுக்கு ஃபார்முலா எழுதிடலாமா? H is equal to X வந்து ஐம்பது இன்ட்டு டேன் டீட்டா. டேன் அறுபது, டேன் அறுபது எவ்வளவு? ம் டேன் அறுபது ரூட் த்ரீ. அப்போ ஹெச் is equal to ஐம்பது இன்ட்டு ரூட் த்ரீன்னு போட்டாலும் ஒன்று தான். ஐம்பது இன்ட்டு ரூட் த்ரீயோடைய value one point seven three two அப்படின்னு வரும். இது ரெண்டையும் பெருக்கி ஆன்சர் எழுதுனா ஹெச் is equal to எண்பத்தி ஆறு புள்ளி ஆறு மீட்டர்னு வரும். ஸோ இதுதான் ஃபைனல் ஆன்சர் முடிஞ்சு. அடுத்த அடுத்த என்னன்னா நீளத்தை அளவிடுறதுல இரு இரு இடம் இடமாறு தேற்ற முறை. சரியா? தேற்ற முறை, இடமாற்ற மாறு தேற்ற முறை அப்படின்னு இருக்கு. இது வந்து ஃபார்முலா மட்டும் எழுதிக்கோ கடைசியில் நம்ம அது, ஏன்னா இல்லைன்னா குழப்பம். இடமாற்று தேற்ற முறை அப்படின்றதுனா விட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி ஒரு வட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா இதுதான் ஆரம்னு வச்சுக்கேன். இந்த ஆரத்துலேருந்து இவ்வளோ, இதுவும் ஆரம் தான். சரியா? ரெண்டு ஆரம் அப்படி இருக்குன்னா இது விட்டம், இதுவும் ஆறு தான், இதுவும் ஆறு தான். இது எஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் இது வந்து இதை டீன்னு சொல்லிக்கிறோம் நம்ம. இதில் இது கோணம் டீட்டான்னு சொல்கிறோம். இதை வச்சு இந்த தொலைவு டீயை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ ஃபார்முலா எப்படி எழுதிக்கலாம்? T is equal to R by theta தெரியுங்களா? இந்த ஃபார்முலா இந்த ஃபார்முலா தான் இடமாறு தேற்ற முறையில் பயன்படுத்துகிறாங்க. இடமாறு தேற்ற முறையில் எதை கண்டுபிடிப்பாங்க? பூமியிலேருந்து சந்திரனுக்கான தொலைவை தான் கண்டுபிடிச்சாங்க. ஓகேவா? இந்த தேற்றம் இருக்கும். அந்த தேற்றம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் தனியாக வீடியோ போடுறேன். இப்போ வா சம் போவோம்னா எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டில் ம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, புவியின் விட்ட விட்டத்திற்கு சமமான அடிக்கோடிடப்பட்ட கோணத்தை சந்திரன் உருவாக்குகிறது. அதாவது one degree for fifty five dash dash அப்படின்றது என்ன சொன்னோம் முன்னாடி மேம் சொல்லி தந்திருப்பாங்களே. ஆ டபுள் டேஷ் டேஷ்ன்றது நம்ம அது சொல்கிறது பிரச்சனை கிடையாது. அப்போ அவங்க கொடுத்துருக்காங்க அப்படி தானே. டீட்டா அப்படின்றத ஒரு டிகிரி ஆஃப் ஃபிஃப்டி ஃபைவ் டேஷ்ன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி சொல்லிட்டு சந்திரன் உருவாக்கும் இணைய புவியின் சந்து சந்திரத்தின் தொலைவு காண்க, புவியிலிருந்து சந்திரனின் தொலைவு டி காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அவங்க என்ன பண்ணலை, புவியின் ஆரம் வந்து ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. ஆர் is equal to இப்போ கேபிட்டல் லெட்டரில் வச்சுக்கிட்டாலும் ஒன்று தான், ஸ்மால் லெட்டரில் வச்சுக்கிட்டாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம எடுத்துருக்கிறத நம்ம பிரதிடுறோம், அதனால் பிரச்சனை கிடையாது. ஆறு மீட்டர். ஓகேவா? இப்போ இப்போ வந்து நீ டீட்டா வந்து ரேடரில் கொண்டு வரணும். அதுதான் பெரிய கஷ்டமாக தெரியும். ஆனால் அது கஷ்டம் கிடையாது, ஈஸி தான். முதல்ல டேஸுக்கு கொண்டு வா. சரியா? ஒன் டேஷ் வந்து ஒன் டிகிரி பை சிக்ஸ்டீன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ அவங்க கொடுத்துருக்கிறது என்ன பண்ணிக்கலாம், டேஸில் மாற்றி கொண்டு வரணும் அப்படின்னா அறுபதால் பெரிய ஒன் டேஷ் அப்படின்றது என்னதுன்னா two point nine zero six into ten power minus four. சரி, ஓகேவா? இது வந்து டீட்டாவை மட்டும் தான் கண்டுபிடிக்கிறது பெரிய சம்மாக போகும். சரியா? One degree fifty five dash வந்து நூற்றி பதினஞ்சு டி டேஷ்னு வரும். ஓகேவா? இதை வந்து டபுள் டேஷ் தான் கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ நூற்றி பதினஞ்சு டபுள் டேஷ் வந்து நூற்றி பதினஞ்சு இன்ட்டு அறுபது ஃபார் டபுள் டேஷ். அப்புறம் என்ன பண்ணணும்னா டபுள் டேஷுக்கானதை பெருக்கி விட்டுறணும். ஒரு டபுள் டேஷ் ஒரு டிகிரி வந்து டபுள் டேஷுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னா four in four point five eight five into ten power minus six ரேடுன்னு வரும். ரேடிங்கில் எழுதணும் அதனால். ஓகேவா? இப்போ டீட்டா ஈக்குவல் டு எவ்வளோன்னு எழுதிக்கோ, ரெண்டையும் பெருக்கிக்கோ. பெருக்குன்னா உனக்கு ஆன்சர் வரும். இதே மாதிரி அறுபதால பெருக்கிக்கோ. அப்புறம் இதில் கேல்குலேட்டரில் தான் பெருக்கணும். பெருக்கிட்டு மனப்பாடமாக வச்சுக்கோ இந்த நம்பர். இது மனப்பாடம் பண்ண முடியாதா? பண்ணிக்கணும்னா இதுதான் டி ரேடில் எழுதிக்கணும். அப்புறம் ரெண்டையும் வகுத்துட்டா ஆன்சர் வந்துடும். ஈஸி. இதிலே போட்டுடலாமா? டி ஈக்குவல் டு இதுலேருந்து வேறு சம் அடிக்கடி கேட்க மாட்டாங்க, எப்போ மாச்சும் கேட்பாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ ம் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் சரி பத்தின் அடுக்கு ஆறு, இதில் தான் கீழே தான் மைனஸ் வரும். மூணு நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு, மேலே போனால் எட்டுன்னு ஆயிரும். Is equal to தொலைவு எவ்வளோ சொல்லிடலாம், மூணு புள்ளி எட்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் அப்படின்னு வருது. ஓகேவா? இதுதான் ஃபைனல் ஆன்சர். இதில் வந்து இதை மட்டும் தான் நீ மனப்பாடம் பண்ணணும் டீட்டா, மீதி எல்லாம் உனக்கு ஈஸி தான், புரியுது அப்படி தானே? அடுத்த இது போகுமா?
அடுத்து என்னென்னா ரேடார் துடிப்பு முறை. ரேடார் துடிப்பு முறை ரேடார் துடிப்பு முறையில் வந்து எடுத்துக்காட்டுலேயும் ஒரு சம் இருக்குது, பயிற்சிலையும் ஒரு சம் இருக்குது. ஓகேவா? ரேடார் எடுத்துக்காட்டு வந்து ஒன் பாயிண்ட் த்ரீல இருக்குது. அது என்ன அப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு கோளின் மீது ரேடார் துடிப்பு துடிப்பினை செலுத்தி நிமிடத்திற்கு, ஒரு கோளில் ரேடார் துடிப்பை செலுத்துகிறாங்க, செலுத்தி நிமிடத்திற்கு எத்தனை நிமிடம்னு செவன் ஏழு நிமிடத்திற்கு பின் அதன் எதிரொலிக்கப்பட்ட துடிப்பு பெறப்படுகிறது. கோளின் புவிக்கும் இடையேயான தொலைவு வந்து கொடுத்துட்டாங்க. எனில் திசை வேகத்தை கண்டுபிடிக்க சொல்லிருக்காங்க. சரியா? ரேடார் துடிப்பு முறை. இப்போ ரேடார் துடிப்பு முறைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் உனக்கு. சரியா? இங்கே வந்து ரேடார் ஒரு கருவி இருக்கும். அங்கே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கோள் இருக்கும். இங்கேருந்து அனுப்பிட்டு திரும்ப வரும். ஓகேவா? போவும் வரும். இப்போ இதுக்கு எடுத்துக்கக்கூடிய டிஸ்டன்ட்டு டிஸ்டன்ஸ் தான் கேட்குறாங்க. தொலைவு கொடுத்துட்டாங்க, ரெண்டு இதுக்குமான தொலைவு கொடுத்துட்டாங்க. அப்புறவு வேகம், காலம், எவ்வளோ நேரத்தில் போயிட்டு வருது, இதை வச்சு தான் நம்ம சமன்பாடு கொடுத்துருப்பாங்க புக்கில். எப்படி T is equal to V T by two தான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை என்ன பார்த்து கேட்டிருக்காங்கன்னா திசை வேகம் கேட்டிருக்காங்க. அப்போ இது பண்ணிடலாம், two T by C small T இப்படி எழுதிக்கலாம். அவங்க கொடுத்துருக்கிறது என்னதெல்லாம் கிவ் கிவன் எழுதிடலாமா? ஃபஸ்ட்டு வந்து தொலைவு வந்து கொடுத்துருக்காங்க ஆறு புள்ளி மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு பத்து மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. டி வந்து செவன் எதில் கொடுத்துருக்காங்க? நிமிடம். நிமிடம் நிமிடத்தில் ஆன்சர் எழுத முடியாது, அதனால் செகண்ட் மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்? ஏழு இன்ட்டு அறுபது செகண்டு, அறுபது முப்பத்தாறு ஏழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஜீரோ செகண்டு தான். ஓகேவா? இனி அப்புறம் திசை வேகம் V equal to two into six point three into பத்தின் அடுக்கு பத்து மீட்டர் மீட்டர் போட வேண்டாம், மீட்டர் ஃபார் இன் செகண்ட் தானே வரும், அதனால் இருபது. ஓகேவா? இது என்ன பண்ணிக்கலாம்னா இது ரெண்டாயிரம் படம்னு அடிச்சிட்டேன் அப்படின்னா இருபத்தி ஒன்று. சரியா? திரும்ப ஒரு பத்து போயிருச்சு அப்படின்னா ஒரு இருபத்தி ஒன்று. இது வந்து மூணாயிரம் படல அடிச்சு கொடுத்துடலாம். ஒரு ஏழு மூவேழு இருபத்தி ஒன்று, மூவேழு இருபத்தி ஒன்றுன்னு வருதா? இது மூணாயிரம் பல்ல போட்டோம்னா இது வந்து ரெண்டு இது ஒன்றுன்னு வரும். ஒரு ஏழு மூவேழு இருபத்தி ஒன்று மூணு. ஓகேவா? We equal to point மூணுன்னு வரும். ஜீரோ பாயிண்ட் த்ரீ இன்ட்டு பத்தின் அடுக்கு ஒன்பது அப்படின்னு போட்டாலும் ஒன்று தான். இல்லைன்னா மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் செகண்ட் யூனிவர்ஸ் அப்படின்னு எழுதினாலும் கரெக்டு தான். சரியா? அடுத்த வந்து பயிற்சி கணக்கு.
கணக்கு பயிற்சி கணக்கில் ஃபஸ்ட்டு கவனிங்க. ஜெனார் கருவி பொருத்தப்பட்ட ஒரு நீர்மூழ்கி கப்பலிலிருந்து அனுப்பப்படும் துடிப்பு எண்பது வினாடிகளுக்கு பிறகு எதிரொலியா எதிரொலியாக எதிரி நீர்மூழ்கி கப்பலில் பெறப்படுகிறது. நீரின் ஒலியின் திசைவேகம் எனில், அதை கொடுத்துருக்காங்க, ஒரு திசைவேகம் கொடுத்துருக்காங்க. எனில் எதிரில் நீர்மூழ்கி கப்பலில் உள்ள தொலைவை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இது அதை தான் என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வினாடியில் தான் கொடுத்துருக்காங்க. என்னது time T is equal to எண்பது செகண்டுன்னு கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து திசை வேகம் V is equal to one fourteen sixteen M S S அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போது நமக்கு கேட்டிருக்கிறது டிஸ்டன்ட்டு. ஈஸி தானே, முடிச்சிடலாமா? ஈஸி. பட் ஆனால் என்றைக்குமே உனக்கு கொடுத்துருக்கிற தீரங்கள் கரெக்டாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா உனக்கு ஈஸி. இது மாதிரிலாம் கேட்டாங்கன்னா உனக்குலாம் லக்கு. பை டூ என்ன பண்ணலாம், ஃபார்ட்டின்னு போட்டுருவா. ம் நாலால் பெருக்கிக்கோ, ஒன் ஃபார்ட்டின் சிக்ஸ் ஃபோரு ஐநா இருபது, அறுநூறு இருபத்தி நாலு, ரெண்டு, ஒரு நாலு நாலு பதினாறு, பதினாறு நாலாம் பதினாறு, ரெண்டு வந்து இப்போ எட்டு மீதி ஒன்று, ஒரு நாள் நாலு நாலு அஞ்சு ஆறு, ஏய் நாலு அஞ்சு, ஆ அவ்வளோதான். இப்போ ஐநூற்றி நாலு ரெண்டு ஜீரோ, அவ்வளோதான். இப்போ டிஸ்டண்ட்டை எழுதிடலாம். டிஸ்டன்ஸ் வந்து இதில் இருக்குது, மில்லி மீ மீட்டரில் இருக்குது. நம்ம அதை கிலோமீட்டரில் எழுதணும் அப்படின்னா மூணு சம் தள்ளி புள்ளி வச்சுக்கலாம். ஐம்பத்தி எட்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் அப்படின்னு அர்த்தம். இதான் ஆன்சர், முடிஞ்சு போச்சு.